உங்கள் தலைமையில் நடக்கட்டும் என்று கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் ஏற்படுத்தி மூலமாக ஒரு மிகப்பெரிய உலகத்தில் இல்லாத ஒரு ஜனநாயக அரசியலமைப்பை நம்முடைய தேசத்திற்கு கொடுத்தார்கள். 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி சட்டம் எழுதி முடிக்கப்பட்டது அரசியலமைப்பு சட்டம். ஆனால் அதுதான் இன்று வரை நாம் சட்டம் எழுதிய நாள். இதை தான் நம்முடைய லா டேவாக, சட்டத்தின் நாளாக கொண்டாடுகிறோம். ஆனால் 2 மாதங்கள் கழித்து 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26 தான் இதை குடியரசு பெற்ற நாடாக பிரகடனப்படுத்த வேண்டும் என்று 2 மாதங்கள் காத்திருந்து ஜனவரி 26ஆம் தேதி ரிப்பப்ளிகன் டே, குடியரசு நாள் என்று பிரகடனப்படுத்தி அந்த சட்டம் எழுதிய நாள் 2 மாதங்களுக்கு பிறகு இதை அறிவித்தார்கள். காரணம் என்னவென்றால், லாகூர் மாநாட்டில் முதல் முதல் பூரண சுயராஜ், முழு சுதந்திரம் என்ற முழக்கத்தை நாம் ஏற்படுத்தோம். அந்த நாள் குடியரசு நாளாக இருக்க வேண்டும் என்று 2 மாதங்கள் கழித்து 1950 ஜனவரி 26 குடியரசு நாளாக நாம் கொண்டாடி வருகிறோம். இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வெல்லாம் காங்கிரஸ் பேரியக்கம் ஒரு ஜனநாயகத்தை மீட்டெடுத்து ஒரு தேசத்தை விடுதலை அடைய செய்தது எல்லாம். ஆனால் இன்று பீகார் தேர்தலை பார்க்கும் பொழுது நம்முடைய தியாக தீபங்கள் இன்றும் அணையா விளக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய தலைவர் பெருமக்கள், வரலாற்றில் மறைக்க முடியாத மாமனிதர்கள், இவர்கள் ஏற்படுத்திய சுதந்திரம், இவர்கள் கொடுத்த ஜனநாயகம், பேசும் உரிமை, ஏசும் உரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை. ஆனால் இன்று பீகார் தேர்தலில் அது கொஞ்சம் மங்கி போயிருக்கிறது. இந்த ஜனநாயகத்தை தோல்வியடைய, ஜனநாயகத்தை வீழ்த்த யார் வந்தாலும் காங்கிரஸ் பேரியக்கம் உறுதியாக நிற்க வேண்டும் என்று நேரு பிறந்த நாளில் நாம் சபதம் ஏற்போம் என்று சொல்லி, தேசத்தில் ஒரு குண்டூசி முடியாது என்ற ஒரு நிலை இருந்த பொழுது புரட்சி, ஐந்தாண்டுகள் திட்டம், இந்திய தேசத்தில் கண்டிராத பெல் போன்ற பெரிய பெரிய தொழிற்சாலைகள், HUF, அணை கட்டுகள், பக்ராநந்தி பல அணைக்கட்டுகளை எல்லோரும் இதெல்லாம் சாத்தியமா முடியுமா என்ற காலத்தில் என்று ஜவஹர்லால் நேரால் இந்த தேசத்தை வடிவமைக்கப்பட்டது. கோதுமைக்காக அரிசிக்காக இருந்த காலம் ஒன்று இருந்தது. பட்டினியால் இந்த தேசத்து மக்கள் மாண்டு போனார்கள். ஆனால் பசுமை என்றத்தை ஜவஹர்லால் நேரு உருவாக்கினார். பால் என்றால் வசதியானவர்கள் தான் குடிக்க முடியும், ஏழை எளிய மக்கள் பாலை பார்த்தது கூட கிடையாது. அப்படிப்பட்ட நிலை இருந்த பசுமை புரட்சியை ஏற்படுத்தினார். இப்படி பல புரட்சிகளை வித்திட்டு உலக நாடுகள் எல்லாம் அமெரிக்கா பக்கம் ஒரு சாராரம், இந்தியா பக்கம் ஒரு சாராரம் இருக்கும் பொழுது நான் இரண்டு பக்கமும் சாய மாட்டேன், அணிசேரா நாடுகளை கட்டுவேன் என்று உருவாக்கியவரும் நம்முடைய தலைவர் நேருதான். அவருடைய 137வது பிறந்த நாளில் அவருக்கு பெருமை சேர்க்கின்ற விதமாக நம்முடைய tamilnadu Congress கமிட்டியை பலப்படுத்துவோம். இந்த இயக்கம்தான் tamilnadu மட்டுமல்ல, இந்த தேசத்தின் குரலாக இருக்கின்ற ஜனநாயக இயக்கம். ஆகவே நாம் அனைவரும் அவருடைய பிறந்த நாளில் உறுதி என்று புகழ் இந்த மண்ணில் உள்ளவரை ஓங்கி நிற்கும் என்று சொல்லி நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
நன்றி நன்றி அண்ணன் செல்வப்பெருந்தகை அவர்களே. அடுத்ததாக ஜவஹர் பால் மஞ்சின் தேசிய தலைவர் திரு ஜி.வி. ஹரி அவர்கள் வந்து உரையாற்றுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். திரும்பி வணக்கம் சொல்லுங்க. வணக்கம். நல்லா இருக்கா?